வெளியானது ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி வீரர்களின் பட்டியல். natarajan, சாய் சுதர்சன், வருண் சக்கரவர்த்தி என எத்தனை தமிழக வீரர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது? வாஷிங்டன் சுந்தரை கலட்டிவிடுமா இந்திய அணி? விராட் கோலி, ரோஹித் சர்மாவின் நிலைமை என்னவாகும்? ஆசிய கோப்பை அணியில் கேப்டனாக செயல்பட போவது யார்? பாண்டியாவா, சூரியகுமார் யாதவா, சுப்மன் கில்லா? சற்று முன் வெளியான பரபரப்பு அப்டேட்டுகள். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான தொடர்தான் கடைசியாக நடைபெற்று முடிந்தது. இந்த டெஸ்ட் தொடருக்கு பிறகு இந்திய அணி இங்கிலாந்து அணியோடு சேர்ந்து ஒருநாள் தொடரில் விளையாடி வருகிறது. அதாவது ஒருநாள் போட்டியில் போல பயிற்சி போட்டிகளில் விளையாடி வருகிறது. இந்த நிலையில்தான் இதற்கு பிறகு இந்திய அணி அதிகாரப்பூர்வமாக ஆசிய கோப்பை தொடரில்தான் பங்கேற்க உள்ளது. இந்த தொடரில் இந்திய அணி ஸ்குவாடில் எந்தெந்த வீரர்கள் இடம்பெறுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. இப்போது அதற்கான முழு விவரங்கள் வெளியாகியிருக்கிறது. ஆமாங்க, இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி வீரர்களின் பட்டியல் தற்போது வெளியாகிவிட்டது. மேலும் இதில் மிகப்பெரிய சிக்கல் யாருக்கு என்று கேட்டால் விராட் கோலிக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் தான். ஏனென்றால் இந்த முறை ஆசிய கோப்பை தொடர் T20 போட்டிகளாக நடத்தப்பட இருக்கிறது. இதை ICC அதிகாரப்பூர்வமாக அறிவித்தும் விட்டது. இதற்கு காரணம் அடுத்த வருட T20 உலகக்கோப்பையை கருத்தில் கொண்டு இந்த முறை ஆசிய கோப்பையை தொடரை T20 போட்டிகளாக நடத்த ICC முடிவெடுத்துவிட்டது. இந்த ஒரு காரணத்தால் இப்போது விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற வீரர்களுக்கு இந்த போட்டியில் பங்கு பெறும் வாய்ப்பும் தவறிவிட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த இருவரும் 2027வது வருட 50 ஓவர் உலகக்கோப்பை வரை இந்திய அணியில் விளையாடுவார்கள் என்று எதிர்பார்த்து வந்த நிலையில் இவர்கள் இன்னும் ஓரிரு நாட்களில் ஒருநாள் தொடர்களிலிருந்தும் ஓய்வை அறிவிப்பார்கள் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. அதற்கு காரணம் இந்திய அணி இப்போது இங்கிலாந்து தொடரை முடித்த கையோடு ஆசிய கோப்பை தொடரில் விளையாட இருக்கிறது. இதற்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் விளையாட இருக்கிறது. இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற வீரர்கள் விளையாட வேண்டும் என்றால் அதற்கு முன்பு நடைபெறும் உள்ளூர் போட்டிகளில் இவர்கள் பங்கேற்க வேண்டும் என்ற விதிமுறையை கொண்டு வந்துள்ளது BCCI. குறிப்பாக இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரை முன்னிட்டு ஆஸ்திரேலியா ஏ அணியுடன் இந்திய ஏ அணி விளையாட இருக்கிறது. இந்த போட்டிகளில் இந்திய ஏ அணியில் விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்டோர் கண்டிப்பாக விளையாடியே ஆக வேண்டும் என்று BCCI அழுத்தம் கொடுத்து வருகிறது.
இதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய பயிற்சியாளர் கௌதம் காம்பீர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்தான் தற்போது இத்தகைய கடுமையான விதிமுறைகளை அமல்படுத்தி வருகிறார். அதாவது பல நாட்களாக கிரிக்கெட்டே விளையாடாமல் திடீரென சர்வதேச போட்டிகளில் களமிறங்கினால் அது அனுபவ வீரர்களாக இருந்தாலும் சரிப்பட்டு வராது என்று கௌதம் காம்பீர் தான் இப்படி ஒரு முறையை கட்டாயப்படுத்தியதாக கூறப்படுகிறது. அதுவும் ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிராக இந்திய ஏ அணியில் விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்டோர் விளையாடுவது என்பது ஏறக்குறைய சாத்தியமே கிடையாது. ஏனென்றால் இந்தளவுக்கு சீனியர் வீரர்களை ஜூனியர் வீரர்களோடு சேர்ந்து ஜூனியர் அணிக்கு எதிராக விளையாட வைத்தால் அது அவமானமாக கூட கருதப்படலாம். ஆகவே இந்த முடிவை ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்டோர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் அதனால் ஒருநாள் போட்டியிலிருந்தும் ஓய்வை அறிவிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் இவர்களின் நிலைமை இப்படி இருக்கிறது என்றால் இன்னொரு பக்கம் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் யாரை கேப்டனாக நியமிப்பது என்ற பெரும் குழப்பம் எழுந்திருக்கிறது. அதற்கு காரணம் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணியில் சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா, சுப்மன் கில் உள்ளிட்டவர்கள் பங்கேற்க இருக்கின்றனர். இதனால் இந்த மூவரில் யாரை கேப்டனாக நியமிப்பது என்ற குழப்பத்தில் பிசிசிஐ இப்போது வரை இருந்து வருகிறது. மேலும் சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா, சுப்மன் கில் இவர்களில் யாரை கேப்டனாக நியமிக்கலாம் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் தமிழக வீரர்கள் எத்தனை பேர் இடம்பெறுவார்கள் என்ற எதிர்பார்ப்பும் இருந்து வந்தது. அதற்கு காரணம் அண்மை காலமாகவே இந்திய அணியில் தமிழக வீரர்களின் செயல்பாடுகள் சிறப்பாக இருந்து வருகிறது. குறிப்பாக கடைசியாக நடந்து முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் வாஷிங்டன் சுந்தரின் பங்களிப்பு என்பது சூப்பராக இருந்தது. அதேபோல சாய் சுதர்சனும் தேவையான நேரத்தில் தேவையான ரன்களை எடுத்து கொடுத்து இந்திய அணியை தோல்வியிலிருந்து மீட்டெடுத்தார். மேலும் உள்ளூர் போட்டிகளில் விளையாடி வரும் நம்ம தமிழக வீரர் நடராஜனும் கூட தற்போது சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். அதே போல நடந்து முடிந்த IPL தொடரிலும் சரி, அதற்கு பிறகு நடைபெற்று வரும் முக்கியமான உள்ளூர் தொடர்களிலும் சரி, நம்ம மற்றொரு தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தியும் சிறப்பாக பந்து வீசி வருகிறார். ஆகவே நடராஜன், சாய் சுதர்சன், வாஷிங்டன் சுந்தர், வருண் சக்கரவர்த்தி உள்ளிட்ட தமிழக வீரர்கள் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பங்கு பெறுவார்களா என்ற எதிர்பார்ப்பு இருந்து வந்த நிலையில் இதில் வருண் சக்கரவர்த்திக்கும் வாஷிங்டன் சுந்தருக்கும் வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த தொடரில் நெட் பவுலராக நடராஜன் வருவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இந்த தொடரில் சுப்மன் கில் கேப்டனாக பதவியேற்றால் கண்டிப்பாக சாய் சுதர்சனும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணியில் இடம்பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு காரணம் IPL Gujarat அணியில் சாய் சுதர்சனும் சுப்மன் கில்லும் சிறப்பான ஓப்பனிங்கில் விளையாடியிருக்கின்றனர். ஆகவே சாய் சுதர்சனை பற்றி அனைத்து விஷயங்களும் சுப்மன் கில்லுக்கு அத்துப்படி. இதனால் சுப்மன் கில் கேப்டனாக வரும் பட்சத்தில் கண்டிப்பாக சாய் சுதர்சன் இந்த ஆசிய கோப்பை தொடரில் தேர்வாகலாம். அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடர் என்பது இந்திய அணிக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த தொடராகும். ஏனென்றால் உலகக்கோப்பையில் இந்திய அணி தோற்றால் கூட அதை இந்திய ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டி ஒன்றில் இந்திய அணி தோற்றால் அதை இந்திய ரசிகர்களால் அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிராக 2-3 போட்டிகளில் கூட விளையாட வேண்டிய கட்டாயமும் இந்திய அணிக்கு ஏற்படலாம். ஆகவே இந்த ஆசிய கோப்பை தொடரை இந்திய அணி கைப்பற்றுகிறதோ இல்லையோ, கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு எதிரான அனைத்து போட்டிகளிலும் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஆகவே அதை மனதில் வைத்து இந்த தொடருக்கான இந்திய அணியை BCCI கண்ணும் கருத்துமாக தேர்வு செய்து வருகிறது. அதனால்தான் ஜாஸ்பிரிட் பும்ராவை இந்த தொடரில் தேர்வு செய்துள்ளது இந்திய அணி நிர்வாகம். இந்த தகவல் தற்போது உறுதியாகிவிட்டது. அதேபோல BCCI தரப்பிலிருந்து வந்த மற்றொரு அதிகாரப்பூர்வமற்ற தகவலின்படி இந்த ஆசிய கோப்பை தொடரில் சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, சாய் சுதர்சன், சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, வாஷிங்டன் சுந்தர், சிவம் தூபே, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, ஜாஸ்பிரிட் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா, துருவ் ஜூரல் மற்றும் natarajan உள்ளிட்டவர்கள் இடம்பெறலாம் என்ற உறுதியான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆக இப்படியான அணிகளை பார்க்கும்போது கண்டிப்பாக வலுவாகத்தான் தெரிகிறது. குறிப்பாக சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், சாய் சுதர்சன், அபிஷேக் சர்மா, வாஷிங்டன் சுந்தர், ஜாஸ்பிரிட் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், natarajan உள்ளிட்ட இத்தனை சிறப்பான வீரர்கள் இருப்பதால் கண்டிப்பாக இந்த தொடரில் பாகிஸ்தான் அணியால் இந்திய அணியை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. சரி, தற்போது வெளியாகியிருக்கும் இந்த ஒரு அப்டேட்டை வைத்து பார்க்கும்போது, அதாவது இத்தகைய வீரர்களை வைத்து பார்க்கும்போது ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி பாகிஸ்தானை வீழ்த்தி ஆசிய கோப்பையை கைப்பற்றுமா என்பதை பற்றியும், அதேபோல ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி தேர்வில் எந்தெந்த வீரர்களை தேர்வு செய்யலாம் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.